வணக்கம். இந்த வீடியோவில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், ஒர்ஸ்ட்டு செலெக்ஷன். ஜெயிக்கணும்னு இந்தியன் டீமுக்கு வந்து எண்ணம் இல்லை. அதான் இந்தியன் செலக்டருக்கு எதனால இந்த மாதிரி ஒரு மொக்கையாக செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. நிச்சயம் தோல்வி நிச்சயம். என்னென்ன செலெக்ஷன்னா பெஸ்ட்டு, எது ஒர்ஸ்ட்டுன்னு பார்க்கலாம். Rohit Sharma captain, okay, selection good. Hardik Pandya மொக்க, waste. Virat Kohli good. Suryakumar Yadav not good. இதுக்கு பதிலாக சாய் சுதர்ஷன் வந்திருக்கலாம். Rishabh Pant good. Sanju Samson good. Shivam Dube very good. Ravindra Jadeja not good. ஏன்னா சிஎஸ்கேலாம் நல்லா ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்ம் இந்த வருஷம் பண்ணலை. Axar Patel good. Kuldeep Yadav good. Bumrah good. Chahal வந்து குட்டு. ஹர்ஷ்தீப் சிங் வந்து வெரி பேடு. முகமது சிராஜ் வந்து வெரி பேடு. இதுக்கு பதிலாக நட்ராஜ் சேர்த்துருக்கலாம். எல்லாருமே வந்து தமிழ்நாட்டு வீரர் எங்கே, தமிழ்நாட்டு வீரர் எங்கே அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டு மொத்தம் இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்குன்னா இருபத்தெட்டு பிளேயரை சேர்க்க முடியாது. டேலண்டட் பிளேயர் எங்கே அதை மட்டும் தான் கேட்கணும். ஸோ தமிழ்நாடுன்னு அதை வந்து ஸோ ஒரு மொழி வாரியோ ஒரு மாநிலம் வாரியோ பிரிக்கக்கூடாது. டேலண்டட் பிளேயர் வந்து நட்ராஜ் சேர்க்கலை. ருத்ராஜ் கெய்க்வாட் வேறு மாநிலமாக இருந்தாலும் ருதுராஜ் கெய்க்வாட் சேர்த்துருக்கலாம். ஸோ நட்ராஜ் கட்டாயம் சேர்க்க சேர்த்திருக்க வேண்டும். பட் நட்ராஜ் சேர்க்கலை. ஸோ அதனால் இது வந்து பெரிய லாஸ் தான் இந்தியாவுக்கு. ஜெய்ஸ்வால் சேர்த்துருக்காங்க, பட் அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரான்னு தெரில. ஓகே, இரு இருக்கலாம். ஹர்திக் பாண்டியாவை சூரியகுமார் யாதவ் தூக்கிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டு, சாய் சுதர்ஷன் இவங்களை சேர்த்துருக்கலாம். ஹர்ஷதீப் சிங் தூக்கிட்டு நட்ராஜ் சேர்த்துருக்கலாம். பவுலிங்கில் வந்து ரொம்ப முக்கியம் செலக்ட் பண்ணியிருக்காங்க செலக்டர்ஸ். ஸோ டேலண்டட் பிளேயருக்கு வந்து வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு. Not Tamil Nadu player, Tamil Nadu பிளேயர்னு சொல்லக்கூடாது. அப்படி பார்த்தா பெங்களூர் பிளேயருக்கு வாய்ப்பே இல்லை, கேஎல் ராகுலுக்கு வாய்ப்பு இல்லை. அதுன்னா சொல்லக்கூடாது. டேலண்டட் பர்சனாக இருந்தால் அவங்க சேர்த்துருக்கலாம். அதில் யார் ஹை அப்படின்னு பார்த்துட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒருத்தரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒருத்தனை சேர்க்கணும்னு சொல்லக்கூடாது. அப்படி பார்த்தா பதினஞ்சு பேரை கொண்டு வர முடியாது. ஸோ பெண்டிங்கில் ரிசர்வில் வந்து சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது, ஆவேஸ்கான் இருக்காங்க.